TAMILAAKAL நாங்க சின்னன்ல என்ன குறையா நிக்கிறோமோ வளர்ந்த அப்புறம் அதைத்தான் பெருசா நினைப்போம். சின்னன்ல என்ன எல்லாரும் என் உடம்ப பார்த்து நக்கல் அடிச்சவன. நான் ஏதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னா இவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு என்னை கீழே தள்ளிவிட. வேற மன ரீதியாவும் மூல ரீதியாவும் சரியான கஷ்டப்பட்டேன்னா எனக்கு சொசைட்டி வாழ்ற மாதிரி என்னால வாழலாம் போச்சு. எனக்கு ஃப்ரீடம் தான் எப்பவுமே முக்கியமா இருந்தது. எனக்கு எங்க இருந்தாலும் போகணும், எங்க இருந்தாலும் கதைக்கணும், என்னென்றாலும் எனக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை நான் செய்யணும். என்னால அதை செய்யலாம் போச்சு. ஆனா அதைத்தான் நான் இப்ப வளர்ந்த அப்புறம் பெருசா நினைக்கிறேன், அதைத்தான் செய்கிறேன். இப்ப நான் எந்த உடம்பை ஃபிட்டா வச்சிருக்கிறபடியா, எந்த உடம்பை குறைச்சு எந்த வயித்தை குணப்படுத்தினபடியா வேற அந்த வாழ்க்கையை நான் அதை மாத்தி அதுல இருந்து காசு உழைக்கிறேன். அப்புறம் ரெண்டாவதா இப்ப நான் சோசியல் மீடியால நான் சொல்ற விஷயங்களை உலகம் முழுக்க எழுபது மில்லியன் சனத்துக்கு மேல கேட்டுக்கொண்டிருக்குது. மூன்றாவதா நான் செய்யற வேலை, இந்த ரெண்டு வேலையிலாலேயும் எனக்கு டைம் ஃப்ரீடம் இருக்கு. நான் எங்க இருந்தாலும் போகலாம், என்னென்றாலும் செய்யலாம், என்னென்றாலும் கதைக்கலாம். ஏனென்றால் அதைத்தான் நான் ஒரு குறையா நினைச்சேன் நான் சின்னனா. இதே மாதிரி உங்களுக்கும் இருக்கு. என்ன குறையாண்டு நெல்லு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சின்னல்ல இருந்தேன் அதைத்தான் இப்ப நீங்க பெருசா நினைக்கிறீங்க. அதை யோசிச்சு உங்களோட வாழ்க்கைய மன திருப்தியா வாழுங்கோ, சந்தோஷமா வாழுங்கோ, அதை மாத்துங்கோ.